பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வல ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? ஹ வார்த்தைகளும் ஹா வார்த்தைகளையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பார்த்துடலாமா? ஹ ஹிமார். ஹிமார் அப்படின்னா கழுதை, டாங்கி, கழுதை அப்படின்னு அர்த்தம் ஹிமார். அடுத்தது ஹமாமா. ஹமாமா அப்படின்னா புறா, புறா. ஓகேவா? ஹமாமா, ஹமாமா புறா. அடுத்தது ஹிசான். ஹிசான் அப்படின்னா குதிரை. ஹிசான் அப்படின்னா குதிரை. அடுத்தது ஹூத். ஹூத் அப்படின்னா சுறா. சுறா மீன் பார்த்துருக்கீங்கல்ல, அதுதான் ஹூத் சுறா. ஹூத் சுறா. திரும்ப இன்னொரு தடவை ஹ வேர்ட்ஸை சொல்லலாமா? ஹிமார் டாங்கி கழுதை, ஹமாமா புறா பீஜன், ஹிசான் ஹார்ஸ் குதிரை, ஹூத் சுறா ஷார்க்கு. அடுத்ததாக நம்ம ஹா வார்த்தைகளை பார்க்க போகிறோம். ஹா ஹஸ். ஹஸ் அப்படின்னா கீரை. ஓகேவா? லெட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம், கீரை. அடுத்தது ஹூஹ். ஹூஹ் அப்படின்னா பீச், அது ஒரு பழம் பேர். ஓகேவா? பீச். அடுத்தது ஹரூஃப். ஹரூஃப் அப்படின்னா ஷீப்பு, ஆடு, ஷீப் ஆடு. ஓகேவா? ஹியார். ஹியார் அப்படின்னா குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய். ஓகேவா? திரும்ப இன்னொரு தடவை சொல்கிறேன் ஹாவர்ட்ஸை. என்ன தெரியுமா? ஹஸ். ஹஸ் கீரை, ஹூஹ் ஹூஹ் பீச், பீச் பழம். அடுத்தது ஹரூஃப். ஹரூஃப் அப்படின்னா ஷீப் ஆடு, ஹியார் ஹியார் வெள்ளரிக்காய். இன்னொரு தடவை நம்ம படிச்சிடலாமா ஹ வார்த்தைகளையும் ஹா வார்த்தைகளையும்? ஓகே. ஹ ஹிமார் கழுதை, ஹமாமா புறா, ஹிசான் குதிரை, ஹூத் சுறா, ஹஸ் கீரை, ஹூஹ் பீச் பழம், ஹரூஃப் ஆடு, ஹியார் வெள்ளரிக்காய். இன்னொரு தடவை ஓகேவா? மனப்பாடம் பண்ணணும் இல்லையா? நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே. ஹிமார் கழுதை, ஹமாமா புறா, ஹிசான் குதிரை, ஹூத் சுறா, ஹஸ் கீரை, ஹூஹ் பீச் பீச் பழம், ஹரூஃப் ஆடு, ஹியார் வெள்ளரிக்காய். அல்ஹம்துலில்லா. திரும்ப திரும்ப இந்த ஆடியோவை கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.